Hello friends, welcome to Prajuma two point one channel. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிழங்கு புட்டு எப்படி செய்கிறதுன்னு தான். அதுக்கு முதல்ல நம்ம மரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணி நல்லா திருவி எடுத்துக்கோங்க. திருவி ஒரு பிளேட்டில் நல்லா எடுத்துக்கோங்க. அதில் நம்ம உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேங்காய் பூ ந நிறையவே திருவி எடுத்துக்கோங்க. அப்புறம் புட்டு வைக்கிறதுக்கு புட்டு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு புட்டு குழல்ல முதல்ல தேங்காய் நம்ம உள்ளே போடுறோம். தேங்காய் நிறையவே கொஞ்சம் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுக்கிற கிழங்க உள்ளே போடுறோம். கொஞ்சம் பாதி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் தேங்காய் பூ எடுத்து தேங்காய் பூ கொஞ்சம் நிறைய போடுறோம். நிறைய போட்டுட்டு திரும்பவும் கிழங்கு எடுத்து மேலே போடணும். மேலே போட்டுட்டு நம்ம மூடி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே பாத்திரத்தில் வெந்நீ தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் இதை வச்சு நம்ம மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம மூடி வச்சு மூடி வச்சுட்டு பாத்திரத்தில் வச்சு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ இதில் ஆவி வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெந்த உடனே மேலே ஆவி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வெளியே எடுத்துக்குவோம். வெந்துருச்சு. நான் வெளியே பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். இந்த கிழங்கு புட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி வீட்டில் செஞ்சு பார்ப்பீங்க. இதுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கடலைக்கறி வச்சுக்கலாம். இதே மாதிரி கிழங்கு புட்டு வீட்டில் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.